முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு முஸ்ரீனை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை என்பது அவன் விரும்பியது போல் நடக்காது அல்லா விதித்ததின் படிதான் அவனுடைய வாழ்வு இருக்கும் திரும்ப சொல்றேன் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் விரும்பியது நடக்காது அல்லாஹ் எதை விதித்தானோ அவனுக்கென்று எது முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுதான் வாழ்வில் நடக்கும் அதனால் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை எது அவனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டாலும் எது அவன் விரும்பியது நடக்காவிட்டாலும் அவன் தேடிய உறவு கைகூடாவிட்டாலும் அவனை பொறுத்தவரை அவன் மனதில் நினைப்பது இது அல்லா நாட்டத்தில் உள்ளது என் இறைவன் எனக்கு எப்போதும் நலவைத்தான் நாடே இருப்பான் எனக்கு அநீதம் செய்பவன் இறைவன் அல்ல எனக்கு நலவு செய்பவன் தான் என் இறைவன்